Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்க நலனை தெரிவிங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்கணும், என்னென்ன செய்யலாம் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்கள் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மற்ற ராசிக்கான பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்தந்த ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கீழே வந்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக இருக்கக்கூடிய நமது வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியுங்க. ஸோ அனைவருமே வந்து இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்த்துக்கலாம். மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கலாங்க நண்பர்களே. டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே அது இருக்குது. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து இறைவனுடைய பரிபூர்ண அருளையும் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் நீங்கள் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி அந்த இரண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இந்த இரண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறையருளை பெற்று நீங்கள் ஐஸ்வர்யங்களை பெற முடியும். கண்டிப்பாக இறைவன் அருள் உங்களுக்கு கூட துணை நிற்கும் நண்பர்களே. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நீங்கள் வாழ்வில் நல்ல வளங்களை பெற முடியுங்க. இன்றைய தினத்திற்கான திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபதாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது ராசியிலே கேது பகவான் இருக்கிறாருங்க. நாலாம் இடத்துல சனி புதன் சேர்க்கையும், ஐந்தாம் இடத்தில் சந்திரன் சூரியன் சேர்க்கையும், ஆறாம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் ராசி அதிபதி உச்சமடைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலுமே திட்டமிட்டபடி வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். பண ரீதியாக பொருளாதார ரீதியாக நீங்க ரொம்ப வலுவாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. எனவே பண பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு தீரும். வியாபாரிகள் முகத்தில் சந்தோஷம் பெருகும் கூடிய அளவிற்கு தன லாபம் நிறைந்த நாள் இன்றைய தினங்க.
இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த தொகை எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கை கிடைக்குங்கிறதுனால பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் கூட நீங்கள் அதிகமான கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் அதிகமான சக்தி உங்களுக்கு நிறைந்து காணப்படுகிறது நண்பர்களே. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட சலிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் மிக மிக பலமான ஒரு நாளாக இன்றைய தினம் பண விஷயத்தில் இருப்பீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அமைதியாக சாந்தமாக இன்றைய நாளை கொண்டாடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. யாராவது சின்ன சின்ன பிரச்சனைகளோட ஏற்படுத்தணும்னு வேணும்னு உங்களை அப்ரோச் பண்ணாங்க அப்படின்னா அவங்கள நீங்க புறக்கணிக்கிறது தான் நல்லது. அவங்களுக்கு நீங்க அட்டென்ஷன் கொடுக்காதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த கால மகிழ்ச்சியான நினைவுகளை நீங்கள் திளைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக காதல் வாழ்க்கையில மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ரொமான்டிக்கான சிந்தனைகள் உங்களுக்கு புதிதாக ஏற்படும். இன்றைய தினம் கடினமான உழைப்பு மற்றும் பொறுமை மூலமாக உங்களது லட்சியங்களை நீங்கள் அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் உங்களது சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே சிறப்பாக நடைபெறும் என்பதால் எந்த விதமான தயக்கமும் இன்றி சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளை இப்பொழுதே நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் உத்தியோகத்தில் சக பணியாளர்கள் அனுகூலமாக சாதகமாக நடந்து கொள்வாங்க. எனவே அதன் மூலமாக அலுவலக பணிகளும் மகிழ்ச்சியாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகளில் கொஞ்சம் ஆர்வம் இல்லாத சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபார பணிகளில் நீங்கள் விவேகத்தோடு செயல்பட்டால் கண்டிப்பாக பண லாபத்தை நீங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே விவேகமாக செயல்பட்டீங்கன்னா நீங்க ஒரு மடங்கு லாபத்தை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே அதன் மூலமாக உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. எதிர்காலம் உங்க ஃபியூச்சர் தொடர்பான எண்ணங்கள் மனசுல வந்து அதிகரிக்கும். உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். மனதில் புதுவிதமான ஒரு தேடல் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. புதிய புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. அந்த மாதிரியான நபர்கள் அறிமுகம் மூலமாக உங்களுக்கு மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே மன நிறைவான நாள். திருமண முயற்சிகளை முடுக்கி விடுங்கள். விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தம் கேட்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துருங்கிறதுனால சுட சுட நமது வீடியோ நீங்கள் உடனடியாக பார்க்கறதுக்கு நல்ல ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும். இரண்டாவதாக உங்களுடைய அடுத்த நாளை பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நமது ஜோதிட ரீதியான நமது rasi palangal ஒரு வழிகாட்டுதலாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த பயன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. இதுவரைக்கும் மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. மீண்டும் தொடர்ந்து ஆதரவை கொடுக்கும்படி புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு ஆதரவு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கேஸ் கலர்ஸாக ரெண்டுமே அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனசுல புதுவிதமான ஒரு தேடல் இருக்குங்க. நிறைய விஷயங்களை இன்னைக்கு தேடணும்னு ரொம்ப ஆர்வமா தேடிட்டே இருப்பீங்க. நிறைய விஷயங்களை கத்துக்கிறதுக்கும் இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்க பணிகளில் கொஞ்சம் ஆர்வம் இல்லாத சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் சாதகமான ஒரு நல்ல அமைப்பு இருக்குங்க. எனவே ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தினம் உங்களது அலுவலக பணியில் இருக்கு. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மனதிற்கு நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நடக்குங்க. புதிய நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க ஃபியூச்சர் குறித்த உங்களுடைய சிந்தனைகள், உங்கள் பிளான்ஸ் வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அது குறித்து இன்னைக்கு அதிகமாக யோசிப்பீங்க. இன்றைய தினம் தன்னம்பிக்கை உங்கள் மனசுல ஏற்படும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வேகம் தேவையில்லைங்க, விவேகமாக செயல்படணும். அதன் மூலமாக வியாபாரத்தில் நீங்கள் இரட்டிப்பு லாபத்தை பெற முடியும். எனவே நிதானித்து விவேகத்துடன் செயல்படுங்கள். உற்சாகமான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. உங்க சொந்தக்காரங்களும் இப்படிப்பட்டவங்க, அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பத்தி நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் எந்தெந்த செலவுகள் தேவையில்லைன்னு நீங்க அடையாளம் காணக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே தேவையில்லாத செலவுகளை இன்றைய தினம் நீங்கள் குறைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கு. பயனற்ற செலவுகளை தவிர்ப்பீங்க. அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு சேமிப்பு பணம் உயரக்கூடிய அளவிற்கு மன நிம்மதி ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்க நண்பர்கள் இந்த ராசிக்காரர்களாக இல்லைனாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடலாம். அவர்களுடைய ராசி பலன்களை, உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை அவர்கள் கண்டிப்பாக பார்த்துக் கொள்ள முடியும். ஒருவேளை நீங்க விருப்பப்பட்டா கூட உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையோ உங்க குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்க முடியும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கங்க நண்பர்களே. தவறாமல் உங்களது கருத்துக்களை தெரிவிங்க. உங்க கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்கள் மூலமாக எங்களது வீடியோ குவாலிட்டியை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டது மட்டும் இல்லாமல் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிங்க அப்படின்னா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவரும் நமக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.